மேதகு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார் பாரதிய தமிழகத்தில் இந்து அகமுடைய முதலியார் சமூகத்தில் பிறந்த ஒரு சாதாரண தேசியவாதி ஜான்சி ராணி துளசிராமன் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரதுக்காக தான் சார் இந்த பதிவு சில மாதங்களுக்கு முன்னாடி சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பேரில் சென்னையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது அந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டிய மாநில அரசு காவல்துறை ஒத்துழைப்பு அனுமதி பாதுகாப்போடு அதை நடத்தி கொடுத்தது இந்து அறநிலையத்துறை அமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் கலந்துக்கிட்டு சனாதனத்தை எதிர்க்கிறதை விட அழிக்கிறது தான் சிறந்த வழின்னு அவங்களுடைய துவேஷத்தை மேடையிலேயே பதிவு பண்ணிட்டு வந்தாங்க இந்த நிகழ்ச்சிக்கு நாடு முழுக்க கண்டனங்கள் விமர்சனங்கள் வந்தது திமுகவுக்கு அவங்க சார்ந்திருந்த கூட்டணியிலிருந்தே நெருக்கடி வந்தது காஷ்மீர் வரைக்கும் வழக்குகள் பதிவானது அது இல்லாமல் அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவிக்கே நெருக்கடி வரும்போது அவங்க வந்து நாங்கள் சாதாரண அமைச்சர் மனுஷனாக தான் பேசினேன் அமைச்சர் வகையில் பேசலைன்னு சொல்லி அவங்க பல்ட்டி அடித்ததெல்லாம் நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க ஆனால் வழக்கம் போல அந்த நெ சனாதன ஒழிப்பு மாநாட்டு நிகழ்ச்சியை எந்த ஒரு தமிழக முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் முன்னணினு நடத்தினதோ அதே அமைப்பு அதோடைய துணை அமைப்புகள் அவங்களுடைய ஆதரவு அமைப்புகளோட புதுக்கோட்டையில் டிசம்பர் முப்பதாம் தேதி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் சாதி கக்குஸ் கோவில் நூல் வெளியீட்டு விழா மருத்துவர் ஜெயராமன் எழுதுனது அப்படின்ற நூல் வெளியீட்டு விழாவை நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைமை முன்னிலை வரவேற்பு நன்றி உரைனு எல்லாமே வந்து அவங்க அவங்கள மாதிரி இதர துவேஷம் இந்து இந்தியத்வேஷம் பேசக்கூடிய அமைப்புகளை சார்ந்தவங்க தான் சார் கலந்துட்டு நடத்துறாங்க சனாதன ஒழிப்பு மாநாட்டை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் வழக்குகள் பதிவு செய்கிறது விமர்சனம் பண்றதுன்றது வேற இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது தான் சார் எங்களுடைய வேண்டுகோள் இப்போ இந்த நிகழ்ச்சி தமிழக காவல்துறையுடைய அனுமதியோ ஒத்துழைப்போ பாதுகாப்போ இல்லாமல் நடத்துறது சாத்தியமா சார் அப்படி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்களும் திமுகவும் ஒரு விஷயத்தில் தெளிவாயிட்டிருக்காங்கன்னு அர்த்தம் சார் அதாவது ஏற்கனவே நடந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் வெளிப்படையா பங்கேற்க போய் அதனால நிறைய பிரச்சனைகள் விமர்சனங்கள் வருது அரசியல் நெருக்கடி வருது எதற்கு அடுத்து வர வருஷத்துல நாடாளுமன்ற தேர்தலும் இருக்கு அதனால நாங்கள் வெளிப்படையா நாங்கள் யாரும் கலந்துக்கல ஆனால் நீங்க செய்யறதை செய்யுங்க வழக்கம் போல எங்களுடைய முழு ஒத்துழைப்பு பா பாதுகாப்பு எல்லாமே அனுமதி எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே சார் இருக்குது இதை பார்க்கும்போது ஏன்னா இதில் திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்னு யாருமே கலந்துக்கல சார் ஆனால் தீகாவுடைய ஆதரவு அமைப்பு வெளிப்படையாக இதை பண்ணுது இதுக்கு இந்த ஒரு விளம்பர பதாகை இதுக்கு எல்லாத்துக்கும் சாட்சியமாகவும் இருக்குது நான் உங்ககிட்ட உங்கள் பாதத்தை தொட்டு கேட்குறது சார் இந்த மண்ணில் இந்த ஆன்மீக பூமியில் இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியான இந்து இந்திய இந்தியத்வேஷம் பண்ணுறதும் அதை இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து முற்போக்கு பகுத்தறிவு வாதம்ன்ற பண் பேரில் பண்ணுறதும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை ஆதரிக்கிறதும் தினசரி வழக்கமாக இருந்தது சார் ஆனால் இப்போ நீங்களும் அண்ணாமலை ஐபிஎஸும் இங்கே வந்ததுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் இங்கே நடக்கிற விஷயங்கள் வெளியே தெரியுது அதனால சென்னையில் இதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடந்தாலும் கும்மிடி பூண்டியை தாண்டாது சார் ஆனால் இப்போ சென்னையில் சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்ததுன்னா அது நாடு முழுக்க எதிரொலிக்குது பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அதை பற்றி பேசுகிறாங்க காஷ்மீர் நீதிமன்றத்தில் கூட அதுக்கு எதிராக வழக்கு பதிவாகுது அதனால திமுகவும் அதனுடைய கட்சியை சேர்ந்தவங்களும் தீக்க அமைப்பினரும் நேரடியாக இந்த விஷயத்தில் இறங்காமல் திரைக்கு பின்னாடி இருந்துட்டு நீங்கள் செய்ங்க எலெக்ஷன் நேரன்றதுனால நாங்கள் கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கோன்னு சொல்கிற மாதிரி தான் சரி இருக்குது தயவுசெய்து இந்த நிகழ்ச்சி வந்து நடத்த அவங்க எல்லாத்தையும் செஞ்சு அப்புறம் நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் கண்டனம் பண்ணுறது வந்து வெறும் எங்களுக்கு வந்து அது வெறும் கண்துடைப்பாக இருக்குது சார் நாங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறோம் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை மத்திய அரசாங்கத்துடைய கவனத்துக்கு இதை நீங்கள் கொண்டு போகணும் உங்களை நம்பி தான் சார் நாங்கள் இருக்கோம் எங்களை மா ஆளக்கூடிய மாநில அரசு வந்து வெளிப்படையான இந்து இந்துத்வேஷம் அப்படின்றத அவங்க செய்கிறாங்க அப்படின்னும் போது நாங்கள் வேறு யார்கிட்ட சார் போய் கேட்க முடியும் அடுத்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு நீங்கள் தான் செய்து இந்த மாதிரியான விஷயங்களை தடுத்து நிறுத்துங்க உள்துறை அமைச்சர் பிரதமருடைய கவனத்துக்கு இதை கொண்டு போங்க இந்த அமைப்புகள் முய் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உள்துறை அமைச்சகத்துக்கு பரிந்துரை பண்ணுங்கள் தமிழகத்தில் வெளிப்படையாக நடக்கக்கூடிய இந்து இந்தி இந்தியத்வேஷங்களையும் அது சார்ந்த அமைப்புகள் மேலையும் தயவு செய்து சட்ட நடவடிக்கை எடுங்க சார் ஒரு ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு சகோதரியாக ஒரு பாரதிய சகோதரியாக உங்கள் கிட்ட மடிப்பிச்சை கேட்குறேன் நாங்கள் கும்பிடுற சாமியை எங்கள் கண்ணு முன்னாடி இவ்வளோ கேவலப்படுத்துறது இவ்வளோ அவமானப்படுத்துறத பார்த்துக்கிட்டு நாங்கள் அமைதியாக வாடுறதும் செத்து போகிறதும் ரெண்டு செத்து போயிட்டா கூட ஒரு நிமிஷம் கஷ்டம் தான் சார் அது ஆனால் தினம் தினம் இப்படி நரக வேதனையை நாங்கள் அனுபவிக்கிறோம் எங்கள் சொந்த நாட்டில் எங்கள் சொந்த சட்டம் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்காது எங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியாதுன்னா இந்த உலகத்துல வேற எங்க சார் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் நாங்களும் இந்த பாரத தேசத்தை சேர்ந்தவங்க தான் எங்களுடைய சனாதன தர்மம் இந்த பூ பாரத பூமியில பிறந்ததுதான் இத பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இங்கே இருக்கிற மாநில அரசுக்கு இருக்குது ஆனால் அவங்க அதை செய்ய தயாராக இல்லைன்னும் போது இதையெல்லாம் த தடுத்து நிறுத்தி எங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பாரதத்தை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கும் உள்துறை அமைச்சகத்துக்கும் இருக்குது அவங்க கவனத்துக்கு இதை கொண்டு போக வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது சார் உங்கள் காலில் விழுந்து கும் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன் தயவு செய்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இனி நடக்காமல் இந்த அமைப்புகள் மேலே உரிய நடவடிக்கை எடுங்க சார்